ரஷ்யா வந்து ஒரு அணு ஆயுத மிசைல் வந்து சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட 20,000 கிலோமீட்டர்ஸ் அளவுக்கு போகக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய அந்த இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்னு சொல்லுவாங்க, ICBM. அதை ஒன்று சோதனை செய்திருக்கிறார்கள். அது ஒரு சூப்பர் மிசைல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அணு ஆயுதம் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு சோதனை செஞ்ச உடனே ட்ரம்ப் வந்து உடனே சொல்லியிருக்காரு, okay we will do it அப்படின்ட்டு.
ஆ.
ஆனால் கிரிட்டிக் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு நியூக்ளியர் டெஸ்ட் பண்ண முடியாது, குறைஞ்சபட்சம் அதுக்கு ரெடியாக இருக்க உங்களுக்கு 36 மாதங்கள் ஆகும். ஸோ ட்ரம்ப் இப்படி சொல்கிறாரு, மேபி அமெரிக்கன் காங்கிரஸில் வந்து அதுக்கு எதிரான தீர்மானங்கள் கொண்டு வரப்படலாம் அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் தாண்டி ஒரு அணு ஆயுத போர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கணும் இருக்கு இல்லையா?
ம்.
ரொம்ப விளையாட்டாக அவங்க சொல்லிட்டு இருக்கிறது இருக்கிற தலைவர் ரொம்ப முரண்பாடு சொல்லிட்டு, நான் நீ மிசைல் டெஸ்ட் பண்ணுறியா, சரி நான் நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்கிறது. நெட்ஃப்ளிக்ஸில் சமீபத்தில் ஒரு படம் ஒன்று வந்திருக்கு, தி ஹவுஸ் ஆஃப் டைனமைட்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவி. அந்த படம் எப்படி ஆரம்பிக்குன்னா, ஆரம்பத்திலே அதாவது அமெரிக்கானுடைய உளவு அமைப்புகள் இருக்காங்க இல்லையா, உலகங்களும் அமெரிக்காவுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு மிசைல் லான்ச் ஆச்சுன்னா அதை மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்.
அதுதான் அவங்களோட டிஃபென்ஸ் மெக்கானிசத்துக்கான முக்கியமான ஒரு கமாண்ட் சென்டர்.
ம்.
அவங்க வந்து ஒரு மிசைல் லான்ச் ஆகிறத கண்டுபிடிப்பாங்க. ஸோ அது வந்து அமெரிக்காவை நோக்கி தான் வருது அப்படின்னு தெரிஞ்சு ரொம்ப பரபரப்பாகிடுவாங்க.
ம்.
ஸோ அதுக்கு அகேன்ஸ்டாக டிஃபென்ஸ்க்கு இவங்க 2 ராக்கெட் அனுப்புவாங்க அதை சுட்டு வீழ்த்துவதற்காக.
ம்.
அந்த ரெண்டுமே ஃபெயிலியர் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த மிசைல் வந்து எப்படியா இருந்தாலும் சிக்காகோவில் வந்து விலக போகுது, பெரிய ஒரு நியூக்ளியர் அட்டாக் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு கமாண்ட் சென்டர்ஸும் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, என்னவாகும் அப்படிங்கிறத அந்த படம் வந்து பேசுது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி அந்த படம் பேசக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளி என்னன்னா, அணு ஆயுதங்கள் வந்து எவ்வளோ ஆபத்தானது. ஒரு அணு ஆயுத ஒரு நிகழ்வு நடந்துச்சா ஒரு வித்தின் ஃபியூ செகண்ட்ஸில் ஃபியூ மினிட்ஸில் வந்து நம்ம எவ்வளோ பெரிய டேஞ்சருக்குள்ளே வந்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக பேசியிருக்கு. அதோடு சார்ந்திருக்கு இந்த ஒரு புக்கையும் சொல்ல நினச்சேன், நியூக்ளியர் வார், ஆனி ஜாக்சன் எழுதிக்கக்கூடிய இந்த இது ஆக்சுவலாக ரொம்ப இதுவுமே அதோட இன்ட்ரெஸ்ட்.
ம். ம்.
போன வருஷம் இந்த புக் இது வந்துட்டு, இந்த புக்குமே வந்து அமெரிக்காவில் வந்து என்னதுன்னா ஒரு நியூக்ளியர் ஆபத்து வந்துருச்சு, அமெரிக்கா நோக்கி ஏதாச்சும் ஒரு நியூக்ளியர் பாம்பு செலுத்தப்பட்டிருக்கு, மிசைல் வருது அப்படின்னா என்னென்ன செகண்டில் எப்படி யார் ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு உடனே எல்லோரும் பங்கர் கூட்டிகிட்டு போகிறது, கமாண்ட் சென்டரில் இருக்கிறவங்க எல்லாம் அது அணு ஆயுதங்கள் போடப்பட்டாலுமே வந்து பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி பங்கர்ஸ் வந்து உருவாக்கியிருக்காங்களாம்.
ஓகே. ம். ம்.
ஸோ அதில் வந்து பிரசிடெண்ட்டை கொண்டு போயிடுவாங்க, கமாண்டிங் ஆஃபீஸர்ஸை கொண்டு போயிடுவாங்க, பென்டகனில் இருக்கக்கூடிய முக்கியமான இராணுவ அதிகாரிகள்லாம் கொண்டு போயிடுவாங்க.
ஓ!
அங்கேருந்து அவங்க எப்படி செயல்படுவாங்க, எதிர் தாக்குதல் எப்படி நடத்துவாங்கன்னு அல்டிமேட்லி வந்துட்டு அது உலக அழிவில் எப்படி போய் முடியும் அப்படிங்கிறதா சொல்கிறாங்க.